வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். இருசக்கர வாகனத்தில் எடுத்துச் சென்ற வெடிமருந்து வெடித்து விபத்து, பெண் உயிரிழப்பு. பள்ளி சிறுமியை கடத்தி பாலியல் பலாத்காரம், காதலன் உட்பட மூன்று சிறுவர்கள் மீது வழக்கு பதிவு. மனைப்பட்டா மீட்டு தர கோரிக்கை, மணப்பட்டு கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. முன்னூறு பெண்கள் பங்கேற்ற கோலப்போட்டி வில்லியனூரில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைப்பு. இனி விரிவான செய்திகள். இருசக்கர வாகனத்தில் எடுத்துச் சென்ற வெடிமருந்து வெடித்து விபத்து ஏற்பட்டதில் பெண் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். வில்லியனூர் மூர்த்தி நகரை சேர்ந்த நரிக்குறவர் பெண் ஜெரினா இவரது மருமகன் பாண்டியனுடன் தமிழக பகுதிக்கு இருசக்கர வாகனத்தில் சென்று காட்டுப்பன்றியை வேட்டையாடியுள்ளார். பன்றி தாக்க வந்தால் அதன் மீது வீசுவதற்கு வெடிமருந்தை அவர்கள் அப்போது எடுத்துச் சென்றுள்ளனர். பன்றியை வேட்டையாடிவிட்டு மீதமிருந்த வெடிமருந்துடன் இருசக்கர வாகனத்தில் புதுச்சேரி கூடப்பாக்கம் சாலை அருகே வந்தபோது வேகத்தடை மீது ஏறி இறங்கியது. அதிர்வு காரணமாக இருசக்கர வாகனத்தில் இருந்த வெடிபொருள் வெடித்துள்ளது. வாகனத்தில் பயணம் செய்த இருவரும் தூக்கி வீசப்பட்டனர். இதில் ஜெரினா உடல் சிதறி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். படுகாயமடைந்த பாண்டியனை அந்த வழியாக சென்றவர்கள் மீட்டு புதுவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் குறித்து வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அப்போது சட்டவிரோதமாக வெடிமருந்தை இருசக்கர வாகனத்தில் ஏற்றி வந்ததால் விபத்து ஏற்பட்டுள்ளது தெரியவந்ததா. இதுகுறித்து வில்லியனூர் போலீசார் விபத்து நடந்த இடத்தில் இருந்த கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்தனர். வெடி வெடித்ததில் வாகனம் சுமார் பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கு தூக்கி வீசப்பட்டது தெரிய வந்துள்ளது. இதனிடையே வெடி விபத்து தொடர்பான கண்காணிப்பு கேமரா காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. பள்ளி சிறுமியை கடத்தி சென்று பாலியல் பலாத்காரம் செய்த காதலன் உள்ளிட்ட இரண்டு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். புதுச்சேரியை சேர்ந்த பதினான்கு வயது சிறுமி அங்குள்ள பள்ளி ஒன்றில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு பள்ளிக்கு சென்ற சிறுமி வெகு நேரமாகியும் வீடு திரும்பவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் சிறுமியை பல இடங்களில் தேடியும் கிடைக்கவில்லை. இந்நிலையில் சிறுமி பாகூர் பகுதியில் இருப்பதாக பெற்றோருக்கு தகவல் கிடைத்தது. இது குறித்து பெற்றோர் அளித்த தகவலின் பேரில் பாகூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் சிறுமியை காதலிப்பதாக கூறி கடத்தி வந்து காதலன் ஒரு வீட்டில் அடைத்து வைத்திருந்தது தெரிய வந்தது. மேலும் காதலன் நண்பர்களுடன் சேர்ந்து சிறுமியிடம் பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து போலீசார் சிறுமியை மீட்டனர். தொடர்ந்து சிறுமியின் பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் காதலன் மற்றும் பதினெட்டு வயதிற்குட்பட்ட மூன்று சிறுவர்கள் உட்பட நான்கு பேர் மீது போக்சோ பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கில் சிறுமியின் பாலியல் தொந்தரவில் ஈடுபட்ட காதலன் மற்றும் சிறுவர்களை போலீசார் கைது செய்தனர். மேலும் தலைமறைவாக இருந்த இரண்டு சிறுவர்களை தேடி வருகின்றனர். மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட மூன்று மாணவர்களும் பள்ளிப்படிப்பை இடையிலேயே கைவிட்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
மனைப்பட்டா மீட்டு தர கோரி மணப்பட்டு கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுவை கிருமாம்பாக்கத்தை அடுத்த மணப்பட்டு கிராமத்தில் சுமார் முன்னூறு குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இவர்களுக்கு கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக இலவசமாக பட்டா கொடுக்காமல் இருந்து வந்தது. இந்நிலையில் அந்த கிராமத்தை சேர்ந்த மக்களுக்கு ஆதிதிராவிட நலத்துறையின் சார்பில் இலவச பட்டா கொடுப்பதற்கு அங்குள்ள மருத்துவமனை எதிரில் இடம் தேர்வு செய்யப்பட்டது. கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதலமைச்சர் ரங்கசாமி இலவச மனப்பட்டாவை அவர்களுக்கு வழங்கினார். இந்நிலையில் பட்டா வழங்கிய கிராமத்தினர் மனை இருக்கும் இடத்திற்கு சென்று பார்த்துள்ளனர். அங்கு பட்டா வழங்கிய இடத்தில் தனிநபர்கள் வசித்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து மணப்பட்டு கிராமத்தை சேர்ந்த ஐம்பதற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இலவச மனைப்பட்டாவை மீட்டு தரக்கோரி இன்று காலை கிருமாம்பாக்கம் காவல் நிலையத்தில் ஒன்று திரண்டு புகார் அளித்தனர். காவல் நிலையம் எதிரில் உள்ள கடலூர் புதுச்சேரி சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். அவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனையடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. இதனால் அப்பகுதியில் சில மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. முன்னூறு பெண்கள் பங்கேற்ற கோலப் போட்டியை சட்டமன்ற உறுப்பினர் சிவா தொடங்கி வைத்தார். புதுவை வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி திமுக சார்பில் பதினான்காம் தேதி சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட உள்ளது. இதனையொட்டி மாபெரும் கோலப் போட்டி இன்று காலை வில்லியனூர் திருக்காமீஸ்வரர் ஆலய வளாகத்தில் நடைபெற்றது. ரங்கோலி, உருவக்கோலம், புள்ளிக்கோலம் என மூன்று வகையான கோலப் போட்டியில் வில்லியனூர் தொகுதியைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று கோலமிட்டனர். இந்த கோலப் போட்டியை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சி தலைவருமான சிவா தொடங்கி வைத்து பார்வையிட்டார். இப்போட்டியின் ஒருங்கிணைப்பாளராக தொகுதி செயலாளர் மணிகண்டன், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், கிளை செயலாளர் சரவணன், குமுகாயம் நண்பர்கள் குழு ஒருங்கிணைப்பாளர் பரசுராமன், ரஜினி முருகன், வில்வம் பவுண்டேஷன் தசரதன் ஆகியோர் செயல்பட்டனர். இப்போட்டியில் மூன்று வகையான கோலங்களில் நடுவர்கள் தேர்வு செய்யும் முதல் மூன்று மகளிருக்கு கிரைண்டர், இரண்டாம் பரிசாக ஆறு நபர்களுக்கு மின் அடுப்பு, மூன்றாம் பரிசாக ஒன்பது பேருக்கு குக்கர் மற்றும் போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் ஆறுதல் பரிசுகள் வரும் பதினான்காம் தேதி நடைபெறும் சமத்துவ பொங்கல் விழாவில் வழங்கப்பட உள்ளது. பழைய பொருட்களை சேகரிக்கும் விழிப்புணர்வு வாகன பயணத்தை நகராட்சி ஆணையர் கந்தசாமி தொடங்கி வைத்தார். இந்த ஆண்டு போகி பண்டிகையை சிறப்பாகவும் ஆரோக்கியமாகவும் கொண்டாடும் வகையில் பழைய பொருட்களை எரிப்பதற்கு பதிலாக நன்கொடை அளிப்பதன் மூலம் போகியை புகையில்லாக மாற்றுவதற்காகவும் ஜனவரி பத்து முதல் பதிமூன்றாம் தேதி வரை புதுச்சேரி நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளுக்கு சேகரிப்பு வாகனங்கள் வரவுள்ளது. விழிப்புணர்வு வாகனம் இன்று புறப்பட்டது. அவ்வாகனத்தை நகராட்சி ஆணையர் கந்தசாமி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். நகராட்சி சுகாதார அதிகாரி, இளநிலை பொறியாளர், சுகாதார ஆய்வாளர்கள் இதில் கலந்து கொண்டனர். மேலும் குடியிருப்பாளர்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களான துணிகள், படுக்கை விரிப்புகள், பொம்மைகள், பாத்திரங்கள், பள்ளிப்பைகள் மற்றும் பிற வீட்டு உபயோகப் பொருட்களை வழங்கலாம்.
கம்பன் கலையரங்கத்தில் உள்ள ஆர் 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 மையத்தில் குடியிருப்பாளர்கள் தங்களது பொருட்களை ஒவ்வொரு நாளும் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை எந்த நேரத்திலும் வழங்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நன்கொடையாக வழங்கப்படும் அனைத்து பொருட்களும் கவனமாக வரிசைப்படுத்தப்பட்டு தேவைப்படுவோருக்கு பகிர்ந்து கொள்ளப்படும் என்றும், இதனால் அவர்கள் பொங்கலை கண்ணியத்துடனும் நம்பிக்கையுடனும் கொண்டாட உதவும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் இருசக்கர வாகனத்தை திருடிய பேக்கரி ஊழியரை போலீசார் கைது செய்துள்ளனர். புதுச்சேரி வம்புப்பட்டு பகுதியைச் சேர்ந்தவர் அருள்முருகன் தாவரவியல் பூங்கா எதிரில் தனியார் மருத்துவமனையில் வேலை செய்து வருகிறார். கடந்த இரண்டாம் தேதி வேலைக்கு வந்த அவர் மருத்துவமனை வாசலில் வாகனத்தை நிறுத்திவிட்டு உள்ளே சென்றுள்ளார். மாலை பணி முடிந்து வீட்டிற்கு செல்ல வாகனத்தை எடுக்க வந்தபோது இருசக்கர வாகனம் காணாமல் போயிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இது குறித்து ஒதிஞ்சாலை போலீசாரிடம் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதில் மர்ம நபர் ஒருவர் நீண்ட நேரமாக அக்கம் பக்கம் நோட்டமிட்டு அதேபோல பூங்கா எதிர்சாலையில் உள்ள மற்றொரு இருசக்கர வாகனத்தை திருட முயல்வதும், பின்னர் மருத்துவமனை வாசலில் இருந்து அருளின் இருசக்கர வாகனத்தை திருடிச் செல்லும் காட்சிகளும் பதிவாகியிருந்தது. விசாரணையில் வாகன திருட்டில் ஈடுபட்டது அரக்கோணம் பகுதியைச் சேர்ந்த பேக்கரி ஊழியர் சிவக்குமார் என்பது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து அவரிடம் இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்த போலீசார் கைது செய்யப்பட்ட சிவக்குமாரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை சார்பில் பொதுமக்களுக்கு கரும்பு வழங்கப்பட்டது. பொங்கலை முன்னிட்டு காலாப்பட்டு தொகுதியில் அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை சார்பாக அதன் நிறுவனர் செந்தில் தொகுதி முழுவதும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொங்கல் பரிசுகளை வழங்கி வருகிறார். அதன் ஒரு பகுதியாக கருவடிக்குப்பம் பகுதியில் உள்ள மாரியம்மன் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து வீடு வீடாக சென்று நிறுவனர் செந்தில் கரும்புகளை வழங்கி பொதுமக்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். நிகழ்ச்சியில் அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை நிர்வாகிகள், செந்தில் ஆதரவாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சுவாமி விவேகானந்தர் பிறந்தநாளை முன்னிட்டு பாஜக சார்பில் கிரிக்கெட் போட்டி நடைபெறவுள்ளது. புதுச்சேரி அண்ணா திடலில் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக மாநில தலைவர் வி பி ராமலிங்கம், சுவாமி விவேகானந்தரின் நூற்றி அறுபத்தி மூன்றாவது பிறந்தநாளை முன்னிட்டு நாடு முழுவதும் ஜனவரி பனிரெண்டாம் தேதி தேசிய இளைஞர் தினம் கொண்டாடப்பட உள்ளதாகவும், இதனை முன்னிட்டு புதுச்சேரி பாஜக சார்பில் இளைஞர்களை ஊக்குவிக்கும் வகையில் மாபெரும் கிரிக்கெட் போட்டி நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். இப்போட்டியில் எழுபது கிரிக்கெட் அணிகள் பங்கேற்று சுமார் ஆயிரத்தி ஐநூறு வீரர்கள் பங்கேற்றுள்ளதாகவும், இந்த போட்டியின் முக்கிய நோக்கம் இளைஞர்கள் மத்தியில் சுவாமி விவேகானந்தரின் வாழ்க்கை வரலாறு சிந்தனைகள் பின்பற்றப்பட வேண்டியது அவசியம் என்று தெரிவித்தார். இப்போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெறும் அணிகளுக்கு சுமார் நான்கு லட்சம் மதிப்பிலான பரிசு பொருட்கள் வழங்கப்பட உள்ளதாகவும், தமிழ்நாடு முன்னாள் தலைவரும் தேசிய பொதுக்குழு உறுப்பினருமான அண்ணாமலை இளைஞர்கள் மத்தியில் உரையாற்றி புதுச்சேரி பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் வெற்றியாளர்களுக்கு பரிசு கோப்பைகளை வழங்க உள்ளதாகவும் அவர் கூறினார். நிகழ்ச்சியில் புதுச்சேரியை சேர்ந்த இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கலந்து கொள்ள உள்ளதாகவும் புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், பாஜக மாநில நிர்வாகிகள், மாநில அணி பிரிவு, மாவட்ட மற்றும் தொகுதி நிர்வாகிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொள்ள உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். சேது செல்வத்தை லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்து சமீபத்தில் விலகிய அக்கட்சியின் முன்னாள் துணை செயலாளரும் ஏஐடியூசி தொழிற்சங்கத்தின் முன்னாள் மாநில பொதுச் செயலாளருமான சேது செல்வத்தை லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தட்டாஞ்சாவடி தொகுதிக்குட்பட்ட அவ்வை நகர் பகுதியில் உள்ள அவரது இல்லத்தில் மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினார். முன்னதாக சேது செல்வத்தின் இல்லத்திற்கு வருகை தந்த லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு பட்டாசு வெடித்து மலர் தூவி உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து சேது செல்வத்தின் ஆதரவாளர்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்தி வரவேற்றனர். தொடர்ந்து லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் மற்றும் நிர்வாகிகளுக்கு அவரது இல்லத்தில் அருஞ்சுவை அசைவ விருந்து அளித்தார் சேது செல்வம். விரைவில் சேது செல்வம் லட்சிய ஜனநாயக கட்சியில் இணைய உள்ள நிலையில் இந்த சந்திப்பு அரசியல் வட்டாரங்களில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. நெட்டப்பாக்கத்தில் இருநூறு பயனாளிகளுக்கு அரசின் மகளிர் மற்றும் மேம்பாட்டுத்துறை மூலம் உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி நெட்டப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட நெட்டப்பாக்கம் தொகுதி மக்களுக்கு புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை மூலம் முதியோர் மற்றும் கணவரால் கைவிடப்பட்டோருக்கு மாதாந்திர உதவித்தொகையை சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு வழங்கினார். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொகுதி மக்கள் இதில் கலந்து கொண்டனர். வேளாங்கண்ணி ஆலயம் செல்லும் பக்தர்களுக்கு முதலுதவி பெட்டிகள் உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட்டது. ஜேசிஎம் கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் வழிகாட்டுதலின்படி அரியாங்குப்பம் முதல் வேளாங்கண்ணி ஆலயத்திற்கு செல்லும் பக்தர்களுக்கு அவசர பொருட்கள் விநியோகம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பைகள், டார்ச் லைட்டுகள், பேட்டரிகள், பருத்தி டவல்கள், முதலுதவி பொருட்கள் அடங்கியுள்ளது. பார் அருள்தாசு ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்காக பிரார்த்தனை செய்தார். இதனைத் தொடர்ந்து திருக்கடையூர் அருகே பக்தர்களுக்கான காலை உணவு, தங்குமிடம் ஆகியவை வழங்கப்பட்டது.
மணக்குள விநாயகர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ழகரம் திருவிழா நடைபெற்றது. புதுச்சேரி மதகடிப்பட்டு ஸ்ரீ மணக்குள விநாயகர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தமிழ்துறை அனைத்து துறைகளுடன் இணைந்து நடத்திய ழகரம் தமிழர் பெருவிழா என்ற தலைப்பில் அமைந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. தை மாதம் உழவர் திருநாளை முன்னிட்டு தமிழரின் கலை இலக்கிய பண்பாடுகளை போற்றும் வகையில் மாணவர்கள் தங்களது கலைத்திறன் மற்றும் படைப்பாற்றலை வெளிப்படுத்தும் விதமாக ஒன்பது அரங்கங்களை அமைத்திருந்தனர். சிறப்பு விருந்தினராக நடிகர் பாண்டிரவியும் புதுவை பல்கலைக்கழக நிகழ்த்துக்கலை துறைத் தலைவர் சுப்பையா ஆகியோர் கலந்து கொண்டு அரங்கங்களை பார்வையிட்டு மதிப்பீடு செய்தனர். ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் தனசேகரன் நிகழ்ச்சியை தொடக்கி வைத்தார். செயலாளர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன், இணை செயலாளர் வேலாயுதம், கல்லூரி இயக்குனர் வெங்கடாச்சலபதி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். கல்லூரியின் முதல்வர் முத்துலட்சுமி வரவேற்புரையாற்றினார். பனிரெண்டு துறைகளை சேர்ந்த மாணவர்கள் கலை நிகழ்வோடு ஒன்பது தலைப்புகளில் ஒன்பது சிறந்த அரங்குகளை உருவாக்கியிருந்தனர். காவிரி பூம்பட்டினம், மூவேந்தர் துறைமுக நகரங்கள், திருவிழாக்கள், தமிழர் வாழ்வியலும் விஞ்ஞானமும், பழந்தமிழர் அறிவியல் சிந்தனைகள், ஆயத்த இளவரசி செம்பவளம், புலவர் புரவலர் நட்பு, மருத நிலக்காட்சிகள், கல்வெட்டுகள், அகழ்வாராய்ச்சி, தொல்பொருட்கள் என்ற தலைப்புகளில் அரங்கங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. ஒவ்வொரு அரங்கிலும் தமிழர்களின் அடையாளத்தை பறைசாற்றும் வகையிலும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கும் வகையிலும் தமிழரின் நடை உடை பாவனையோடு ஆடை அலங்காரங்களுடன் உணர்வு பொங்க உற்சாகத்துடன் மாணவர்கள் அமைத்திருந்தனர். வணிகவியல் துறை மாணவர்கள் உருவாக்கிய காவிரி பூம்பட்டினம் அரங்கம் முதல் பரிசினை பெற்றதா. இரண்டாம் பரிசினை உயிரி அறிவியல் துறை மாணவர்கள் உருவாக்கிய ஆயத்த இளவரசி செம்பவளம் அரங்கமும், மூன்றாம் பரிசினை இயற்பியல் துறை மாணவர்கள் உருவாக்கிய தமிழர் வாழ்வியலும் விஞ்ஞானமும் என்ற அரங்கமும் பெற்றது. புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் பனிரெண்டாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய். ஒரு சவரன் தங்கம் ஒரு லட்சத்து மூன்றாயிரம் ரூபாய். வெள்ளி பத்து கிராம் இரண்டாயிரத்தி எழுநூற்று இருபது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். இரு சக்கர வாகனத்தில் எடுத்துச் சென்ற வெடிமருந்து வெடித்து விபத்து, பெண் உயிரிழப்பு. பள்ளி சிறுமியை கடத்தி பாலியல் பலாத்காரம், காதலன் உட்பட மூன்று சிறுவர்கள் மீது வழக்கு பதிவு. மனைப்பட்டா மீட்டு தர கோரிக்கை, மணப்பட்டு கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. முன்னூறு பெண்கள் பங்கேற்ற கோலப்போட்டி வில்லியனூரில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.